Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சொர்க்கத்தின் திறவுகோல் நரகத்தின் வாசல். ஒரு குரு ஒருத்தர் தன்னோட பள்ளியில தனக்கு தெரிந்த கலைகள் அனைத்தையுமே மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். பள்ளியில் இருக்கும் மாணவர்கள் அனைவரையுமே ஒரு நாள் பேசுறதுக்காக அழைத்தாரு. உங்களில் ஒருத்தரை தலைமை சீடனாக நான் அறிவிக்க போறேன். இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு எனக்கு தெரிந்த மேலும் பல சூட்சமமான கலைகளை அவங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். அதற்கான தகுதி உங்களில் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக 2 பரீட்சைகள் நான் வைக்க போறேன் அப்படின்னு கூறி முதல் போட்டியை அவர் அறிவிச்சாரு. உங்களுக்கு தெரிந்த உலகிலேயே இனிமையான ஒரு பொருளை கொண்டு வாருங்க அப்படின்னு அறிவித்தாரு. மறுநாள் அனைவருமே ஆளுக்கு ஒரு பொருட்களை கொண்டு வந்தாங்க. ஒரு பையன் தேனை கொண்டு வந்தான், இன்னொருவன் கரும்பை கொண்டு வந்தான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இனிப்பான பொருட்களை கொண்டு வந்திருந்தாங்க. இறுதியாக வந்த ஒரு சீடன் தான் கொண்டு வந்திருந்த ஒரு சிறிய பெட்டியை திறந்து காட்டினான். அதற்குள்ள ஒரு கையில் வரைந்த ஒரு நாக்கின் படங்கள் அதில் இருந்தது. அதை பார்த்த குரு, என்ன இது, எதுக்காக இதை இங்கே கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டார். இதுவா உனக்கு தெரிந்த இனிமையான பொருள் அப்படின்னும் அவர் அந்த பையன் கிட்ட கேட்டார். அனைவருமே அந்த சீடனை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. சீடன், குருவே, நீங்க உலகிலேயே இனிமையான ஒரு பொருளை கொண்டு வர சொன்னீங்க. நாவை விட உலகில் சிறந்த பொருள் வேறு எதுவும் எனக்கு தெரியவில்லை. மனிதனுடைய நாவை கொண்டு வர முடியவில்லை. அதனால தான் வரைந்த படங்களின் நாக்கை குடியீட்டாக வைத்து இதை இங்கே கொண்டு வந்திருக்கேன். நாவில் இருந்துதான் இனிமையான சொற்கள் வருகின்றன. அதை சோகத்தில் இருப்பவன் கேட்டா மகிழ்ச்சி அடைகிறான், கோபத்தில் இருப்பவன் கேட்டா சாந்தம் அடைகிறான், நோயாளி கேட்டா குணமடைகிறான் அப்படின்னு சொன்னான் அந்த சிறுவன். மாணவனோட பதில்ல திருப்தி அடைந்த குரு, இதில் நீ வெற்றி அடைந்துட்ட, வாழ்த்துக்கள் அப்படின்னு கூறினார். மாணவர்களுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்ற ஆர்வத்துல இருந்தாங்க. குரு, உலகிலேயே கசப்பான ஒரு பொருளை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். மறுநாள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கசப்பான பொருளை கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு பையன் வேப்பங்காயை கொண்டு வந்திருந்தான், இன்னொருவன் எட்டிக்காயை கொண்டு வந்திருந்தான். இறுதியாக அதே சீடன் திரும்ப வந்தான். அவன் கையில அதே பெட்டி இருந்தது. அதை திறந்து காட்டினான். அதே அந்த வரைந்த நாக்கு இருந்தது. இதை கண்ட குரு, என்ன இது, இனிமையான பொருளை கேட்டேன், நேத்தி காட்டிய அதே நாக்கை மீண்டும் கொண்டு வந்திருக்கியே, கசப்பான பொருளை கேட்டதற்கும் நாக்கை கொண்டு வந்திருக்க, என்ன அர்த்தம் அப்படின்னு அவர் கேட்டார். சுற்றி இருந்த மாணவர்கள் திரும்பவும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாணவன் அமைதியாக தன்னோட பதிலை சொல்ல ஆரம்பித்தான். தீய சொற்களை பேசும்போது நாக்கை போல கசப்பான பொருள் இந்த உலகத்துல எனக்கு தெரிந்ததே இல்லை. அதில் இருந்து வரும் சொற்களை கேட்டுவிட்டால் மகிழ்ச்சியாய் இருப்பவனோ துயரம் கொள்கிறான், நட்பாக இருப்பவனோ பகையாக மாறுகிறான். எனவே நாக்கு தான் உலகிலேயே கசப்பான பொருள் அப்படின்ற மாதிரி கூறினான் அந்த மாணவன். மாணவனின் அறிவை கண்டு வியந்தாரு அந்த குரு. அவனையே தலைமை சீடனாகவும் அவர் அறிவித்தார். தனக்கு தெரிந்த நிறைய சூட்சமான கலைகளையும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அனைத்து மாணவர்கள் மத்தியிலையும் அவனை பெருமைப்படவும் வச்சாரு.
நாக்கு அப்படிங்கிறது சொர்க்கத்தின் திறவுகோலும் அதுதான், நரகத்தின் வாசல் படியும் அதுதான். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.